இந்த அதிகாலை வேளையிலே ஆண்டவருடைய திருமுகத்தை இயேசுவின் தெய்வீக பிரசன்னத்தை இந்த நற்கருணை வடிவில் நமக்காக காத்து கொண்டிருக்கின்ற இந்த ஆண்டவருடைய அருளை முழந்தால் படியிட்டு நம்மையே அர்ப்பணிப்போம் இறைவா நீர் எங்களுக்கு வழியாக வாரும் ஆண்டவரை இந்த புதிய நாளை கொடுத்து எங்களை ஆசிர்வாதமாய் இந்த காலை வேளையிலே அழைத்ததற்காய் நன்றி செலுத்துகின்றோம் உம்முடைய கரங்கள் எப்பொழுதும் எங்களை பற்றி கொள்ளவும் உமோடு நாங்கள் பயணிக்கின்ற பொழுது உம்முடைய ஆசிரியர் நாங்கள் திளைத்து நிற்க தேவையான அருளை தந்திரலும் ஆண்டவரே தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய தூயாவியாரின் பெயராலே ஆமேன் புகழுக்குரிய தூய்மை மேக நற்கருணை you Leon. Leon. அவர் கருதாங்கினார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உமுடைய திருவயிற்றின் கண்ணியாக சிவம் பெயரு பெற்றவரே தூய மரியே இறைவனை பாவிகளாருக்கு எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமே இதோ ஆண்டவருடைய அடிமை உமது சொற்படியே எனக்காகட்டும் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உங்களுடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசவும் பேரு பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவிகளாருக்கு எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் வாக்கு மனிதரானார் நம்முடைய குடிகொண்டார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டு வரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உங்களுடைய திருவயிற்றின் கண்ணி பேர் பெற்றவரே தூய மரியே இறைவனின் தாயே பாவிகளாருக்கு எங்களுக்காக

நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகின்றோம் ஆமீன் தந்தைக்கும் மகனுக்கும் ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆம்மேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் காலை அர்ப்பணம் ஓ என் ஜெபம் வேலை இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓய்யாமல் நிறைவேற்றும் திருப்பலியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லா இதயத்தின் வழியாக உமது திருஹிருதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாபங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துக்களுக்காகவும் வேத போது கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் காலை காலை மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரை உம்மை உமை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்துவராக்கி உம் ஒரே மகனின் ரத்தத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் முழுமனதோடு உமக்கு நன்றி கூறுகின்றேன் என்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டெருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகின்றேன் அன்னை மரியா என் அன்பு தாயே இறைவனின் புனிதர்களே எனக்கு இறைவனிடமிருந்து மீட்பையும் அருட்கொடைகளையும் பெற்றுத் தாருங்கள் உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லா கடவுளின் புகழ்பாடி மகிழ்ந்திருக்கும் பேரு எனக்கு கிடைப்பதாக ஆமேன் நம்பிக்கை மன்றாட்டு என் இறைவா உமது திரு அவை நம்பி போதிக்கிற உண்மைகளை எல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆவேன் எதிர்நோக்கு மன்றாட்டு என் இறைவா நீர் தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் இரத்தத்தால் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் விண்ணக வாழ்வையும் அளிப்பீர் என உறுதியாக இருக்கிறேன் ஆமேன் அன்பு மன்றாட்டு என் இறைவா நீர் அளவில்லாத அன்புக்கு உரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உம்மை நான் முழு மனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆவேன் காலை சுபங்கள் இறைவா இன்றைய நாளை துவங்கி வைக்கும் இந்த காலை பொழுதில் உம்மை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் இன்று உமது அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்று எழட்டும் தாகமா தாகமாயிருப்போரையும் நோயுற்றோரையும் கனிவோடு கண்ணோக்கும் இந்த காலை பொழுதில் உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான செய்யாத விசுவாசத்தையும் நம்பிக்கையும் மட்டுமே கண்ணோக்கி எங்களை ஆசிர்வதி நீர் என்று ஒளியாக நின்று எங்களை இருளிலிருந்து காப்பாற்றும் நீர் என்று அரணாக நின்று அனைத்து ஆபத்துக்களிலிருந்தும் எங்களை காப்பாற்றும் இன்று எங்கள் வாழ் விடியட்டும் தொழில் செலிக்கட்டும் துன்பம் மறையட்டும் எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவராகி கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம் ஆமேன் இசுவன் திருகிருதயத்திற்கு நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணித்து சுபிப்போமாக திருதயமே எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசிர்வதியும் எப்பொழுதும் இறை பிரசன்னத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும் பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் இதற்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தரலும் விதவைகளுக்கும் அநாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் இருக்க செய்தரலும் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசீர்வதியும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் வயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்திரலும் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தரலும் அண்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்தரலும் நீங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் பஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்திருளும் ஆம்மை சாந்த தாழ்ந்து பணிந்து ஆராதிப்போம் பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து பெருக போதிய Me. எங்களுக்கு அப்பமளித்தீரே இதுவே இனிமையான தன்னலந்தை கொண்ட மன்றாடுவோமாக இறைவா இந்த வியப்பு கூறிய தேவிக ரட்சாதனத்தில் உம்முடைய திருப்பாடு நிவியங்களுக்கு விட்டு சென்றீரே உமது திருவுடல் திருடத்தம் ஆகியவற்றின் மறைபுரளை வணங்குகின்ற நாங்கள் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் வித்துணர செய்தல் வீராக தந்தையாக இருவனோடு தூயாவின் ஒன்றை பில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியா உம்மை மன்றாடுகின்றோ சீர்வதியாம் ஆசீர்வதியாம் ஏமே ஆசீர்வதியம் ஆசீர்வதியாம் என்னை ஆசீர்வதியம் அருள் தீர் தேவன் போத்தி அவதம் தீர்